நாங்குநேரி யூனியன் சேர்மன் மீது கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம் தோல்வியடைந்தது. கவுன்சிலர்களை கடத்தி வைத்ததால் தீர்மானம் தோல்வியடைந்ததாக கவுன்சிலர்கள் பரபரப்பு புகார் தெரிவித்தனர். நாங்குநேரி யூனியன் சேர்மன் மீது மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நம்பிக்கையில்லா தீர்மானம் நாங்குநேரி யூனியன் அலுவலக கூட்ட அரங்கில் சேரன் மகாதேவி சப் கலெக்டர் ஆயுஷ் குப்தா முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மொத்தம் பதினாறு கவுன்சிலர்களில் சேர்மன் சௌமியா மற்றும் கவுன்சிலர்கள் ஆரோக்கிய எட்வின், கிறிஸ்டி, முருகேசன் ஆகிய நான்கு பேர் கூட்டத்திற்கு வரவில்லை. நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான ஓட்டெடுப்பில் பதிமூன்று பேர் ஆதரவு அளிக்க வேண்டும். ஆனால் பனிரெண்டு கவுன்சிலர்கள் மட்டுமே கலந்து கொண்டதால் போதிய கோரம் இல்லாததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியில் முடிந்தது. பனிரெண்டு கவுன்சிலர்களும் கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு கையெழுத்து போடாமல் புறக்கணிப்பதாக கூறி சென்றனர். இந்த நிலையில் ஐந்தாவது வார்டு உறுப்பினர் செந்தூர் பாண்டியன் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறும்போது, ஒரு உறுப்பினரை நாங்குநேரி சேர்மன் ஆட்களை வைத்து கடத்தி வைத்ததால் அந்த உறுப்பினர் கூட்டத்திற்கு வர முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்ததாக கூறினார்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். நாங்குநேரி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சார் ஆட்சித்தலைவரிடமும் மனு செய்துள்ளோம். அந்த மனுவில் மொத்த கவுன்சிலர் பதினாறு நம்பர்களில் பதிமூணு நம்பர் கையெழுத்திட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு செய்துள்ளோம். அது உரிய முறையில் சரியான நடவடிக்கை எடுக்காதனால் மதுரை ஐ மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கறிஞர் செந்தூர் பாண்டியன், வழக்கறிஞர் ராஜா, செந்தில் ஜபகன்னி ஆகிய மூன்று பேர் சேர்ந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் உடனடியாக மக்க பதிமூணு நபர்கள் உள்ளதால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்படி உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் சார் ஆட்சித்தலைவர் எங்களுக்கு செயல்முறை கடிதம் அனுப்பியிருந்தார். இருபத்தி ஒம்பது ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை மூணு இருபது மூணு முப்பது மணி அளவில் அனைத்து உறுப்பினர்களும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கலந்து கொள்ளுமாறு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் அனைத்து உறுப்பினர்களும் பதிமூணு உறுப்பினர்களும் இன்று கூட்டத்தில் வந்து கொண்டிருக்கும் போது ஒன்றிய பெருந்தலைவர் கணவர் ஆரோக்கிய எட்வின் அவர்கள் எங்களின் வருவழியில் ஒரு மம்பர் இருந்த காரை கடத்தி சென்றுள்ளார். அதை நாங்கள் திருப்பும் போது அவர் எங்களை பிடிக்காத அட்டாத தூரத்தில் அவரை கடத்தி சென்று விட்டார். அதிமுக கவுன்சிலர் அவர்களை கடத்தி சென்று விட்டார். ஆமாம், செல்வி கிறிஸ்டி அவர்கள் கிறிஸ்டி அவர்கள் மேற்கொண்டு நாங்கள் பன்னெண்டு நபர்கள் உள்ளே வந்து கலந்துக்கிட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த விவரத்தை சார் ஆட்சித் தலைவர்கிட்ட எடுத்து சொன்னோம். இதே மாதிரி எங்களோட கவுன்சிலர்களை வர வழியில் ஆரோக்கியத்தின் அவர்கள் கடத்தி சென்று விட்டார்கள். அதனால் இதை எங்களுக்கு மறுத்தேதி விட்டு தள்ளி வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னார். அவர் உடனடியாக சட்டத்தின் பிடியில் என்ன விளக்கங்கள் இருக்குது என்று அலசி ஆராய்ந்து பார்த்து அது மாதிரி சட்டத்தில் எந்த இடமும் இல்லை. பதினாறு நம்பரில் பதிமூணு நம்பர் மெஜாரிட்டி இருந்தால் மட்டுமே நீங்கள் வெற்றி பெற முடியும், உங்களுக்கு பன்னெண்டு நம்பர்கள் உள்ளதால் வெற்றி பெற முடியாது என்று சொன்னார். நாங்கள் ஒரு சில கருத்துக்களை அவரிடம் முன்வைத்தோம். பட் அது சட்டத்தில் உடலில் எந்த எதுவும் பிடியும் இல்லாமல் உள்ள காரணத்தினால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டத்தை, நம்பிக்கையில்லா தீர்மான கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்துள்ளோம். வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் சொல்லுங்களேன். செந்தூர் பாண்டியன், வழக்கறிஞர் செந்தூர் பாண்டியன், அனைத்து இந்திய அண்ணா திமுக முன்னேற்ற கழகம். ஏதாவது கேள்வி?